எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பிக் பாஸ் 7 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி வந்து என்னப்பா லைவே வரமாட்ற அப்படின்ற மாதிரி. ஸோ கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இல்லை ஆக்சுவலாக. ஸோ எல்லாம் வரிசையாக இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பித்தோன்னே நான் கண்டிப்பாக வந்து அதை பற்றி நம்ம வந்து பேசலாம். ஸோ இன்றைக்கி தினேஷ் மட்டும் தான் வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. ஸோ அதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ டிஸ்கஸ் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் அதை பற்றின சில விஷயங்கள் இருக்குது. அடுத்து அர்ச்சனாவுடைய டைட்டில் வந்து பறிக்கப்படுதா, பயங்கரமான ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி. போன சீசனில் வின்னர் ரன்னர் மாதிரி இந்த வட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா வின்னர் ரன்னருக்கான அந்த போட்டி வருமா அப்படின்ற ஏகப்பட்ட கேள்வி. அப்புறம் அர்ச்சனா புறக்கணிக்கப்பட்டார்கள் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். ப்ளஸ் விகடனுடைய லேட்டஸ்டான இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விகடன் வந்து ஒரு ஆர்டிகல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி. என்ன அப்படின்னா, அர்ச்சனா ஜெயிச்சதுக்கு வந்து பயங்கர ப்ரொட்டஸ்ட் நடந்துச்சு விஜய் டிவியில், அவங்க ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரவாரம் வந்து இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. என்னன்னா அது நம்ம டீகோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருந்த ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா ஒரு 50 பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவை வந்து பயங்கரமாக ஒரு விஷயம் வந்து கொடுத்தாங்க. உள்ளே இருக்க சேனல் ஆளுகளும் வந்து சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மாயாவுக்கு தான் இருந்துச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். கரெக்டாக ரக்ஷிதா வந்து போஸ்ட் போட்டது, அடுத்து மாகாப்பா வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டிருந்தது, இந்த மாதிரி ஏகப்பட்ட சப்போர்ட்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பொழுது உள்ளே வந்து பிரதீப் மில்ராயா இருக்கட்டும், அப்புறம் வந்து பிரவீன் பெனட் சாராக இருக்கட்டும், நிரூப் நந்தகுமாராக இருக்கட்டும், பிரியங்கா தேஷ்பாண்டேவாக இருக்கட்டும், இந்த மாதிரி டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, ப்ளஸ் கூட ஏற்கனவே இருந்த கண்டஸ்டன்ஸும் சரி, எல்லாருமே மாயாவுடைய வெற்றிக்கு தான் வந்து ரூட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சரியா? அதை வந்து திருப்பி நான் வந்து கோட் பண்ண விரும்பலை. பட் என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இவ்வளோ தூரம் வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு, அப்படி இருந்தும் அர்ச்சனா வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து விமர்சனங்கள் வரதான் செய்யும். அதை எப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா, வின்னரை வந்து கடைசி வரைக்கும் கூப்பிடல. விஜய் டிவி எவ்வளோ கேவலமாக பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அதாவது கமல் சார் வந்து கிரீன்வேஸ் சாலையில் எல்லாத்துக்கும் லஞ்சு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி எல்லா விஷயமும் பண்ணியிருக்காரு. அப்படி இருந்தும் வின்னரை வந்து பார்த்தீங்கன்னா வரல. இது அர்ச்சனா ஏன் வரல அப்படின்ற மாதிரி டீகோட் பண்ணுறப்ப அப்போ தான் தெரிஞ்சிருக்கு இவங்க வின்னரை கூப்பிடவே இல்லைன்ட்டு. கேட்டால் பிஆர் வச்சு ஜெயிச்சிட்டாங்க, பிஆர் வச்சு மக்களுடைய ஓட்டு வந்து போட்டாங்க அப்படின்ற மாதிரி சேனலுக்குள்ளேயே வந்து டிசைட் பண்ணி சேனலே வந்து அர்ச்சனாக்கு நல்லா சப்போர்ட் கொடுக்கல. ஏன்னா அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து எல்லாரும் சும்மா கப்பு ஜெயிச்சப்போ கூட பெருசாலாம் வந்து ரியாக்ட் பண்ண கூடாது. கமல் சார் அப்படியே வந்து தூக்கி போட்டு வாங்க வாங்க வேலையை பார்க்க போகலாம் அப்படின்ற மாதிரி அவரே போயிருப்பார். ஒரு செலிப்ரேஷனோ இல்லை எதுவுமே வந்து கண்டிப்பாக வந்து எல்லா சீசன் கம்பேர் பண்ண இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அர்ச்சனா சைட்லேருந்தும் செலிப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம வந்து கோட் பண்ணி பார்க்கும் பொழுது ஒருவேளை இது உண்மையிலே நடந்திருக்குமோ, அந்த சேனல் சைட்லேருந்து இப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து தோணுது.
அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, சரியா? அது ஏன் உனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு தோணலை, அதை விகடன்லேயும் பத்திரிகையிலையும் எழுதியிருக்காங்க. அதாவது அதுக்கடுத்த வச்ச அந்த லஞ்ச்லேயும் சரி அர்ச்சனா வந்து பங்கெடுத்துக்கல, இரவு பார்ட்டியிலும் சரி பங்கெடுத்துக்கல. டைட்டில் வின்னர் இல்லாமல் செலிப்ரேட் பண்ண முதல் பார்ட்டி இது அப்படின்றாங்க இந்த 7 சீசன்லேயும். ஸோ அந்த அளவுக்கு அர்ச்சனா வரலையான்னு கேட்கறதுக்கு புறக்கணிக்கப்பட்டார்கள். இந்த பிஆர் மேட்டரில் they are not happy channel அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து உள்ளே இருக்கிறவங்க சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கு வந்து பண்ணல, மக்கள் சப்போர்ட் வந்து மாயாவுக்கு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுறானுங்க. ஆனால் அது நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா மக்கள் அப்படிங்கிறப்ப ஒரு 50 பேர் அந்த செட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து மாயாவுடைய சப்போர்ட்டராக இருந்திருப்பாங்க. அதுக்காக மாயாவுக்கு தான் அதிக சப்போர்ட் இருக்குது, அர்ச்சனாக்கு இல்லை அப்படின்றது ஆகாது. அதாவது மாயாவுக்கு பிஆர் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தும் மக்களுடைய ஓட்டு ஒரு 10 பேர் தான் இருப்பான்னு வைங்களேன். ஆனால் அர்ச்சனாவுக்கு வந்து பிஆர் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தும் மக்களும் வந்து கொஞ்சம் சில பேர் வந்து ரசிச்சு தான் இருந்தாங்க. அதை நம்ம நல்லாவே எவிடெண்ட்டாக பார்த்தோம், நிறைய பேரை நம்ம பார்த்தோம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், கடைசி என்ன நடந்துச்சு, மக்களுடைய ஓட்டு தான் ஜெயிச்சிச்சு. ஓட்டு யார் போடுறா ஹாட் ஸ்டாரில் அந்த ஆடிட்டிங் ப்ராசஸ் இதெல்லாம் வந்து சீட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துருச்சுல்ல, அப்புறம் என்ன? ஸோ ஓட்டு நியாயமான முறையில் தான் வந்து போடப்பட்டிருக்கு. ஃபேக் ஓட்டுனா கண்டிப்பாக வந்து பிடிச்சிருப்பாங்க. போன சீசன் அதே தான், நியாயமான ஓட்டு தான் போடப்பட்டிருக்கு. ஆனால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டாங்க மக்கள், அவ்வளோதான். அதை அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்கன்னு சொல்கிறத விட அவங்கள பிடிச்சிருச்சு, அவ்வளோதான். அர்ச்சனா பிடிச்சிருச்சு, அதனால் ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது. இதற்காக ப்ரொடெஸ்ட் நடந்துருச்சு, விகடனில் எழுதிட்டான், இவங்களை புறக்கணிக்கிறாங்க அர்ச்சனாவை அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் திருப்பி வாங்குவாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஈர வெங்காயம் நடக்காது. டைட்டில் கொடுத்ததுன்னா கொடுத்தது தான், அவ்வளோதான். அது வந்து விஜய் தானே கொடுத்தாங்க, அப்புறம் என்ன கோவப்படுறது? அப்போ கொடுக்காம வந்திருக்கலாம்ல. மக்களுடைய ஓட்டு எப்படி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, அப்புறம் எப்படி சேனல் டிசிஷனில் அர்ச்சனாக்கு நாங்கள் அன்ஹாப்பியாக இருக்கோம், அர்ச்சனா பண்ணது எங்களுக்கு வந்து நியாயப்படி இல்லை. சரி, அப்போனா முதல்ல நீங்கள் வந்து பார்த்துட்டு தானே இருக்கீங்க. ஏன் தினேஷ் வந்து பிஆர் வச்சுட்டு உள்ளே போகிறாங்கன்னு சொன்ன பிறகு தான் உங்களுக்கு தெரியுமா? அப்போ அவ்வளோ மங்குனி அமைச்சராக வந்து விஜய் டிவியில் இருக்கீங்க. முதல் உள்ளே வரப்பே வந்து கண்டஸ்டன்ஸ் யாரெல்லாம் பேக்ரவுண்ட் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் செக் பண்ணாமையா நீங்கள் வந்து அனுப்பிடுவீங்க உள்ள அப்படியே? அப்போ உங்களை தான் குறை சொல்லணும். பிஆர் வச்சுட்டு ஒருத்தர் ஜெயிக்க முடியும்னு சொல்கிற ஒரு உங்களால் அந்த பிஆரை வைக்கிறதுக்கு அவங்க போடுற எஃபர்ட் இதெல்லாம் வந்து ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணிட்டு உள்ளே கொண்டு வராமல் இருந்தாலே போதுமே, எல்லாத்துக்கும் ஃபேர் ஆயிரும்ல கண்டஸ்டன்ஸுக்கு. அதை மொதல் விஜய் டிவி இந்த மாமா டிவி பண்ணுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, bye.